அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம் என்பது அறிவுதான், அறிவுதான் ஆன்மீகம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒரு சிறுகதை. அழகான ஆசிரமம், மௌனமும் தெய்வீகமும் நிரம்பிய ஆசிரமமாக அது சில காலங்கள் இருந்தது. ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவுகள், கலவரமாக அந்த ஆசிரமம் மாறி போச்சு. அந்த குருஜிக்கு ஒரே கவலை, சீடர்கள்லாம் என்ன இப்படி இருக்காங்க, ஆன்மீகத்துக்கும் இவர்களுடைய குணத்துக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கே, போட்டி போடுறான், பொறாமையா இருக்கான், தலைமை சீடனா நான் தான் இருக்கணும்னு நினைக்கிறான், எனக்கு அப்புறம் இவன் தான் குருவாகணும்னு நினைக்கிறான், இது இந்த எண்ணங்கள் எல்லாம் ஆன்மீகத்துக்கு எதிராக முரணா இருக்கே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரே குழப்பம். இந்த குரு வந்து ஞானம் ஞானி தானே, அவர் வந்து இந்த ஆசிரமத்தை மாற்ற முடியாதா, சீடர்களை மாற்ற முடியாதா அப்படின்னு கேட்கலாம். முடியாது, யாரும் யாரையும் மாற்றவே முடியாது. நான் இறைவனை அடைய வே வேண்டினால் விரும்பினால் நடக்குமானா நடக்காது, இறைவனும் விரும்பணும். சரி, இறைவன் மட்டும் என்ன பார்த்துட்டே இருக்கான், எல்லாரும் சொல்லக்கூடியதுதான், இறைவன் காத்திருக்கிறான் வரம் கொடுக்க, நாம தான் கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இறைவன் மட்டும் நினைச்சா போதுமா? நானும் நினைக்கணும். நான் எப்படி நினைக்கணும்? என்னுடைய வினை பயனெல்லாம் கழியணும். என்னுடைய வினை பயன் ஒத்துழைப்பு கொடுத்தாதான் இறைங்கிற ஒரு பாதைக்கே நான் போக முடியும். இறை பற்றிய சிந்தனையே எனக்கு அப்போதான் வரும். எல்லாரும் நாம வந்து சிலர் வந்து இறை நம்பிக்கை இல்லாம பேசுறாங்க, இதெல்லாம் பொய்ன்னு சொல்றாங்கன்னா காரணம் என்னன்னா இன்னும் அவர்களுக்கு இருக்கு வினை பயன், அவர்கள் இன்னும் அந்த தொலைவை கடந்து வரல அப்படின்னு தான் அர்த்தம். அவர்கள் மீது தவறே கிடையாது. ஆக அந்த குருவாலெல்லாம் மாற்ற முடியாது. குருவாக இருந்தாலும் சரி, ஞானியாக இருந்தாலும் சரி, இறையாக இருந்தாலும் சரி, இவ இந்த நிலையில இருக்கக்கூடிய யாருமே வித்தைகள் செய்கிறவர்கள் கிடையாது, பெரிய மாயாஜாலம் செய்கிறவர்கள் கிடையாது. இவர்களுடைய குணம் எதுவாக இருக்கும்னா பொங்கி ததும்பி வழிகின்ற ஒரு பூரணமான கருணையாக இருக்கும், பூரணமான அன்பாக இருக்கும். அதுதான் இறைநிலை. அந்த நிலைக்கு மேஜிக் எல்லாம் பண்ண தெரியாது. அப்போ யாரும் யாரையும் இப்படி சொடக்கு போட்டெல்லாம் மாற்ற முடியாது. அவர்கள் கவலைப்படுறாரு, அந்த குரு கவலைப்படுறாரு, சீடர்கள்லாம் இப்படி இருக்காங்களே என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு நாளைக்கு அவர் எழுந்து அப்படியே வேகமா போறாரு. ஒரு சீடன் ஓடி வந்து எங்க சாமி போறீங்க அப்படின்னு கேட்கும்போது சிவபெருமான் அசரீரியா சொன்னாரு, வா இமயமலைக்கு வா, நான் உனக்கு தரிசனம் தர காத்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. போயிட்டு கொஞ்ச நேரத்திலேயே திரும்பி வந்துட்டாரு. அப்புறம் மறுபடியும் ஓடி வந்து என்ன சாமி போனீங்களே உடனே வந்துட்டீங்க, போலையா, சிவபெருமான் தரிசனம் உனக்கு வேண்டாமா, உங்களுக்கு வேண்டாமா அப்படின்னு கேட்குறப்போ குருஜி சொன்னார், நானும் அப்படி நினச்சிதான்ப்பா போனேன், போயிட்டு இருக்கும் போதே மீண்டும் அசரீரியா வந்தாரு. நான் வந்து இமயமலையில இல்லை, உன்னோட ஆசிரமத்துல தான் இருக்கேன், ரொம்ப காலமா இருந்தேன், நீ எப்படியாவது கண்டுபிடிச்சிருவேன்னு நினைச்சேன், கண்டுபிடிக்கல, உன் ஆசிரமத்துல தான் இருக்கேன், இப்போவாவது போய் கண்டுபிடி அப்படின்னு சொல்லி எனக்கு ஏதோ ஒரு தீட்சை மாதிரி ஒரு சக்தி கொடுத்துருக்காரு. அப்படியா, நம்ம ஆசிரமத்துல சிவபெருமான் இருக்காரு அப்படின்னு கேட்டா ஆமா.
உங்களுக்கு ஒரு சக்தி கொடுத்துருக்காரு. ஆமா, எப்படி கண்டுபிடிக்க போறீங்க? நான் வந்து எல்லாருடைய பாதங்களையும் தொட்டு பாத பூஜை பண்ண போறேன். சிவபெருமானுடைய பாதங்களை தொடும் பொழுது என்னுடைய மேனி சிலிர்க்கும், அவரை நான் உணர்வேன், ஆக நான் தொட்டு கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வரிசையா நிக்க வச்சு எல்லாருக்கும் அபிஷேகம் ஆராதனையெல்லாம் பண்ணி க-, பாத பூஜையெல்லாம் பண்ணி ஒவ்வொருத்தர் பாதையா பாதமா தொட்டு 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 போறார். சீடர்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி சங்கூஜமா இருக்கு, குருஜி வந்து நம்முடைய காலை தொடுறாரே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நிக்கிறாங்க. எல்லாரையும் காலையும் தொட்டு தொட்டு குருஜி போறார். போயிட்டு எல்லாரும் வந்துட்டாங்க. குருஜி அங்க போய் உட்கார்ந்து ஆனந்தமா சிரிச்சாரு. கண்டுபிடிச்சிட்டீங்களா சாமி, யாரு சிவபெருமான் அப்படின்னு ஒவ்வொருத்தரா கேக்குறாங்க. எல்லாரும் கேட்டாங்க. யாராவது ஒருத்தர் கேட்காம இருந்தா சரி அவர் தான் சிவபெருமான் அப்படின்னு சொல்லிடலாம். எல்லாரும் கேட்டாங்க. எல்லாருக்கும் சந்தேகம், எல்லாரும் கேக்குறாங்களே யாரா இருக்கும் அப்படின்னு. குருஜி சொன்னாரா, சிவபெருமானை நான் காலை தொட்டும் போது அசரீரியா மீண்டும் என் காதுல ஒரு ஒலி கேட்டுச்சு, நான் தான் சிவபெருமான், நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது அப்படின்னு. அதனால நான் சொல்ல மாட்டேன். சிவபெருமானுடைய ஸ்பரிசம் எனக்கு கிடைச்சது, அவரை என்னால உணர முடிஞ்சது. அவர் மீண்டும் அசரீரியா சொல்லியிருக்காரு, இந்த ஆசிரமம் ரொம்ப அழகா சிறப்பா நடக்கும், நான் நடக்கும், அதை நானே நடத்துறேன், நீ இங்கிருந்து போயிடலாம், குருவா நானே இருந்து நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டார். நான் போறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டாராம். இப்போ அங்க இருக்கிறதுல யார் குருன்னு தெரியல, யார் சிவபெருமான்னு தெரியல. ஆனா எல்லாரும் ஒழுங்கா இருந்தாங்க. ஏன்னா யாரு சிவபெருமான்னு யாருக்குமே தெரியல. ஒருவேளை இவனா இருக்குமோ, ஒருவேளை இவரா இருக்குமோ அப்படின்னு பயத்திலேயே எல்லாரும் ஒழுங்கா இருந்தாங்க. ஒரு பயத்துல ஒழுங்கா இருக்க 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 அந்த பழக்கமே வழக்கமானது. அதுவே அவர்களுடைய குணமாக மாறியது. அந்த குரு எப்படி அந்த ஆசிரமம் இருக்கணும்னு நினைச்சாரோ அதை விட மேல அந்த ஆசிரமம் மாறியது. எது இதுக்கு காரணம் அப்படின்னா இந்த மனசுதான் காரணம். நம்மை ஆக்குவதும் அழிப்பதும் இந்த மனசுதான். உதாரணத்துக்கு நம்ம சாலையில போறோம், எதிரில் வர்றவங்க ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவரா இருக்கட்டுமே, அவர் வந்து நம்ம மேல மோதிட்டார் அப்படின்னா எவ்வளோ சத்தம் போடுவோம். இல்-, இதுவே தெரியாதனமா ஒரு மாவட்ட ஆட்சியருடைய ஒரு கலெக்டருடைய வண்டி வருது அப்படின்னா அவரே தப்பா வந்திருக்கட்டுமே, அவர் நம்மளை திட்டுவாங்க, நம்ம திட்டுவோமா? ஏன்? ஏன்னா எதிரில் இருக்கிறவர்களுடைய நிலையை பார்த்து தான் இந்த மனசு கோவப்படுது. அப்போ இந்த மனசு எவ்வளவு கேவலமான மனசா இருக்கும். ஒரு சாதாரண மனுஷனை இந்த மனசு எப்படி பாக்குது, பதவியிலையும் பணத்திலும் மேலாக இருக்கக்கூடியவனை இந்த மனசு எப்படி பாக்குது. அப்போ இந்த மனசை நம்ம எப்படியெல்லாம் கண்டிக்கணும், இதெல்லாம் நல்லது எது கெட்டது எதுன்னு இந்த மனசுக்கு நம்ம எப்படி சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும். இல்லைன்னா இது தாறுமாறா போகும். இது போறது மட்டும் காணாதுன்னு நமக்கு மேல மேல பிறவிகளை கொடுக்கும், கஷ்டங்களை கொடுக்கும், துன்பங்களை கொடுக்கும். எவன் ஒருவன் இந்த மனதை ஆட்சி செய்கிறானோ அவன் மனிதனாக மகானாக மாறுவான். எவனை இந்த மனம் ஆட்சி செய்கிறதோ அவன் தான் இஷ்டப்படி இருப்பான், தானே கேடுகள்ல தேடி தேடி போய் விழுவான். அப்போ இந்த மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். அதனாலதான் நீதி நூல்கள், அறநூல்கள்னு எல்லா நூல்களின் வழியாக, உபதேசங்களின் வழியாக, சத்சங்கம் வழியாக இந்த மனசை தூய்மைப்படுத்திக்கிட்டே இருந்தோம். மனத்துக்கண் மாசிலன் ஆதல், இந்த மனம் மட்டும் சுத்தமா இருந்தா போதும், மத்ததெல்லாம் தானா சுத்தமாகும். ஆக இந்த மனசுக்கு நல்ல நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருப்போம், நல்ல நல்ல விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருப்போம்.
ஆன்மீகம் என்பது இந்த உடலுக்கானது, இந்த உயிருக்கானது, இந்த மனசுக்கானது. இது உலகியலுக்கு அப்பாற்பட்டதே கிடையாது. அதனால்தான் குழந்தைகளுக்கும் கொடுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.